சிவபெருமானை செல்வம் என்று குறிப்பிடுகிறார். ஓடுகிறவனாகவும் அமர்ந்திருப்பவனாகவும் நடந்து கொண்டிருப்பவனாகவும் சிவபெருமானை வணங்குகிற பண்பு இருக்கிறது. அதில் செல்வனை அப்படின்னு சொல்கிற போது இந்த இடத்துல செல்வத்தையும் குறிக்கக்கூடியவன், சென்று கொண்டே இருக்கக்கூடிய சிவபெருமானையும் குறிக்கும். சென்று கொண்டே இருப்பது என்ன அப்படின்னா, திருவெண்காடு அப்படிங்கிற ஸ்தலத்தில் அகோரமூர்த்தி முன்கால சவ்யபாத புரஸ்சரம்னு தியானம். அதாவது முன் இடது காலை முன்ன வச்சு நடக்கிற திருக்கோலம். சுவாமி வந்து நடந்த திருக்கோலத்தில். இப்போ நடராஜர் வந்து ஆடிய திருக்கோலம், சோமாஸ்கந்தன் அமர்ந்த திருக்கோலம், சந்திரசேகரர் நின்ற திருக்கோலம், அது மாதிரி அகோராஸ்திரம் நடந்த திருக்கோலம். அந்த செல்வனை அப்படின்னா சென்று கொண்டிருப்பது, செல்வதனால் செல்வம். அந்த செல்வனைங்கிறது அந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானையும் குறிக்கும். விபூதி, பஞ்சாட்சரம், ருத்ராட்சம் இந்த மூணுத்துக்குமே அதிதேவதை அவர் தான். பஞ்சாட்சரத்துக்கும் அதிதேவதை அவர் தான், விபூதிக்கும் அவர் தான் அதிதேவதை, ருத்ராட்சத்துக்கும் அவர் தான் அதிதேவதை. காலாக்னி ருத்ரன்னு பேர். அந்த கால அக்னி ருத்ரஸ்வரூபத்தை தான் செல்வனை அப்படிங்கிறது ரொம்ப அழகாக சொல்கிறார். ரெண்டாவது, வணங்குவோர்க்கு செல்வத்தை போன்றவர். பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லைன்னு சொன்னாரோ இல்லையோ, அது மாதிரி சிவபெருமானை யாராவது வணங்கினால், அன்போடு வணங்கினால், அப்படி வணங்குவோருக்கு செல்வம் எப்படி, இப்போ நம்ம கையில் காசு இருந்ததுன்னா எல்லாத்துக்கும் அதிகாரமாக இருக்கும் இல்லையோ, அந்த மாதிரி செல்வம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சிவபெருமான் அந்த செல்வத்துக்கு உண்டான பண்பு நமக்கு இப்போ நல்லது பண்ணுறதா நினைக்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி அனைத்து நன்மைகளையும் இந்த செல்வனாகிற சிவபெருமானே செய்வான். செல்வனை ஏத்தி வாழ் அப்படிங்கிறார். இந்த செல்வனைங்கிற வார்த்தை மாணிக்க வாசகர் சொல்லும்போது ஏய்ப்புயில் அன்பு வைப்பு காண்பார். சிவபெருமான் வந்து ஏய்ப்புயில், ஏய்க்கிறதுன்னு என்ன? பொய்யான அன்பு. நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்தும்பார் ஒரு இடத்துல. பிரமாதமாக பட்டை போட்டுக்கிறோம், மற்ற ருத்ராட்சம் பஞ்சாட்சரம்லாம் ஜெபம் பண்ணுற மாதிரி நடிப்போம், ஆனால் உள்ளுக்குள்ளே பக்தியெல்லாம் எதுவுமே இல்லை. கோலத்தால் கொண்ட கொள்கையால் வேறு கூத்தும்பர். கோலத்தால் கொண்ட கொள்கையால், நான் சாப்பிட்றதே கஷ்டப்பட்டுருப்பேன், ஆனால் ராஜா வேஷம் போட்டுருப்பேன். அப்போ கொண்ட கோலத்தால் அதான் நடிப்பு, கொள்கையால் வேறு. அந்த மாதிரி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஏய்ப்பு இல் அன்பு, சிவபெருமான் மீது பொய்யாக இல்லாத மெய்யன்பு எதை எத்தகையது அப்படின்னா வைப்பு கான். வைப்புன்னா என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் ராஜாக்கள் சேமித்து வைக்கக்கூடிய நிதி வைப்பு நிதி. அந்த நிதியாக இறைவனை சொல்லுகிறார். ஒரு செல்வம் வந்து அருள் நிதி, பொருள் நிதி, இந்த இரண்டு நிதியாகவும் இருக்கக்கூடியவன் சிவபெருமான்.